இப்படி அந்த உம்முல் ஜமாயாவுக்கு முன்னால் தஅவத்துல் இஸ்லாம் பணி செய்கிறவர்கள் மிகப்பெரிய ஒரு ஊர்வலம் நேற்றைய தினம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
பெயரால் நடத்தினார்கள். கொட்டும் அடை மழையை கூட அவர்கள் பொருட்படுத்தாமல் சந்தோஷ ஆனந்த மிகுதியினால் துள்ளி குதித்து ரசூலுல்லாஹ்வுடைய புகழை பாடி பாடி கொழும்பு மாநகரத்தின் பெரும் வீதிகளிலே போலீஸ் பாதுகாப்புகள் கொடுத்து வாகனங்கள் இடைநிறுத்தம் செய்யப்பட்டு இரு மரங்களிலும் மரங்குகளிலும் பாதையின் இரு பகுதிகளிலும் சாதி மத பேதமில்லாமல் மக்கள் அலைமோதி பார்த்து கொண்டிருக்கும் அந்த காட்சிகளுக்கு மத்தியிலே நேற்று ஊர்வலம் கொழும்பு பெரிய பள்ளி வாசலுக்கு அண்மையில் இருந்து பள்ளி வாசல் வரை சென்ற அந்த காட்சி கண்கொள்ளாத காட்சியாக நேற்று கொழும்பு நகரத்திலே இருந்தது. கொழும்பில் மாத்திரமா கண்டி, காடி, மாத்தளை, வலிகளை எங்கு பார்த்தாலும் விழா கோலத்திலே மக்கள் குதூகலம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். திருநாட்கள் வந்தால், பெருநாள்கள் வந்தால் உள்ள அந்த ஆனந்தத்தை விட, அந்த குதூகலத்தை விட, அந்த மகிழ்ச்சியை விட ரசூலுல்லாஹ் பிறந்த பொன்னான இந்த நன்னாளை கொண்டாடுவதற்கு, அதிலும் சுன்னத்தி ஜமாஅத்தினர் இன்று மகிழ்ச்சியை வெளிக்க வெளிக்காட்டுகிற அந்த காட்சிகள் எல்லாம் பார்க்கும் பொழுது நாம் srilanka விலே அன்று குரல் கொடுத்ததின் பயனை நாம் பார்த்து கொண்டிருப்பது போன்று எங்களுக்கு தோன்றுகிறது. குறையே இல்லாத இந்த நிகழ்வுகளுக்கு மத்தியிலே ஒருவர் சொன்னார், ஒருவர் கேட்டார், மௌலவிமாறு, சாதாத்துமாறு, ஷேகுமாறு என்ன சொல்கிறார்கள்? கந்தூரி கொடுங்க என்று சொல்கிறார்கள், மீலாத் விழா கொண்டாடுங்கள் என்று சொல்கிறார்கள். அவர்கள் வருவார்கள், புரியாணி சாப்பிடுவார்கள், பொரிச்ச கோழியை சாப்பிடுவார்கள், மட்டிலாப்பங்களை சாப்பிடுவார்கள், போய்விடுவார்கள். ஒன்றும் தெரியாத அப்பாவிகள் அவங்களோட பணங்களை எல்லாம் செலவு செய்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை என்னிடத்திலே சொன்னார். நான் சும்மா விடுவேனா? என்ன உளத்துறீங்க? சாதாத்துமார்கள் மீலாது விழா செய்கிறார்கள் இல்லையா? கந்தூரி கொடுக்கிறார்கள் இல்லையா? நல்ல காலம் அவனுக்கு பதில் சொல்வதற்கு என் கண் முன்னால் முதலாவது காட்சி அளித்தது சையது கலீல் அவுன் மௌலானா ரஹமத்துல்லாஹி அலை அவர்கள் இந்த கேள்விக்கு ஒரு பதிலாக முன்னால் வந்து நின்றார்கள். ஷேக் ஆத்மீக தலைவராக இருக்கிறார்கள், சாதாத்தாக இருக்கிறார்கள். யாருடைய பணத்துக்கும் கை நீட்டி புழைக்கின்றவர்கள் அல்ல, வாரி வழங்கும் வள்ளலாக இருக்கிறார்கள். மூன்று தினங்களாக srilanka விலே கந்தூரி கொடுத்தார்கள், வீடு வீடாக சாப்பாடுகள் கொடுத்தார்கள், மீலாது விழா கொண்டாடுகிறார்கள் என்ற இந்த செய்தியை அந்த நபருக்கு முன்னால் சொன்ன பொழுது அவர் தலை சுத்தி போய்விட்டார். பதினஞ்சு இருபது லட்சத்துக்கும் மேலால் பெரும் கொண்ட ஒரு பணத்தை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதகுல மாணிக்கத்துக்காக வாரி வழங்குகிற ஒரு பெருந்தகை srilanka விலே இருக்கிறார்களே, அப்படி என்றால் நீ சொன்ன அந்த கருத்து, சாதாத்துமார்கள் கந்திரி சாப்பிடுவார்கள் கொடுப்பது இல்லை, உலமாக்கள் கந்திரி சாப்பிடுகிறார்கள் கொடுப்பது இல்லை என்று சொன்னாயே, உன்னுடைய அந்த கேள்வி எவ்வளவு தூரம் பொருத்தம் அற்றது என்பதை அவருக்கு நான் சுட்டி காட்டினேன். இப்படி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ் பாடியவர்களை அல்லாஹு தஆலா இந்த வையகத்திலே உயர்த்தி கொண்டே போகிறான். அதே நேரத்திலே அவர்களை தாழ்த்தியவர்கள், தூட்டியவர்கள் எல்லாம் அவர்கள் அவர்களெல்லாம் சமூகத்திலே ஒதுக்கப்படுகின்றார்கள், அவர்கள் பின்தள்ளப்படுகின்றார்கள். எல்லா வகையிலும் அவர்களுக்கு அல்லாஹ் தோல்வியை கொடுக்கிறான். இந்த உண்மைகளை நாங்கள் சீராக சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே ரசூலுல்லாவை சஹாபாக்கள் எப்படியெல்லாம் புகழ்ந்து பாடினார்கள், போட்டி பேசினார்கள், உயர்த்தி கதைத்தார்கள். ஹதீசுகளிலே அவைகள் தெளிவாக வந்திருக்கிறது. நாம் எல்லோரும் சுன்னத்தி ஜமாஅத்தினர். சுன்னத்தி ஜமாஅத்தினர் இல்லாதவர்களும் தங்களை சுன்னத்தி ஜமாஅத் என்று சொல்கிறார்கள். உண்மையான சுன்னத்தி ஜமாஅத் யார்? ரசூலுல்லாஹ் இனம் காட்டி தந்தார்கள். மா அன அலைஹி வாசுஹாபி, நானும் என்னுடைய தோழர்களும் சஹாபாக்களும் எந்த வழிமுறையில் இருக்கிறோமோ அந்த வழிமுறை தான் உண்மையான சுன்னத் ஜமாஅத் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இனம் பிரித்து காட்டினார்கள். அந்த அடிப்படையிலே இல்லாதவர்கள் தங்களை சுன்னத் ஜமாஅத் என்று எப்படி சொல்லலாம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய தோழர்கள் ரசூலுல்லாஹ்வை புகழ் பாடினார்களா இல்லையா? ரசூலுல்லாஹ்வை போட்டி பேசினார்களா இல்லையா?
மஜ்லிஸ்களாக அமைந்து ரசூலுல்லாஹ்வுடைய பெருமைகளை, உயர்வுகளை, கண்ணியங்களை சஹாபாக்கள் எடுத்து சொன்னார்களா இல்லையா? கிரந்தங்களை புரட்டி பாருங்கள். பெருமானாரின் மீது புகழ் பாடுவதற்கு உலகத்தில் மிக உயர்ந்த பள்ளிவாசல் மஸ்ஜிதுன் நபவி. அந்த மஸ்ஜிதுன் நபவி பள்ளிவாசலிலே மேடை அடித்து கொடுத்து அந்த மேடையின் மீது ஏறி ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வுடைய புகழை பாடினார்களே, ஏன் உனக்கு அந்த ஹதீஸ் விளங்குவதில்லை? ஏன் அது உனக்கு தெரியாமல் இருக்கிறது? அதை மறைக்கிறார்கள், மறைக்கிறார்கள். ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய புகழ் பாடிய நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம அய்யிது பி ரூஹில் குதுஸ், ரூஹுல் குதுஸை கொண்டு அல்லாஹு தஆலா ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உறுதியை கொடுப்பானாக. நாம் போற்றி பாராட்டி கொண்டிருக்கிற சையது கலீல் அவுனா அவு மௌலானா அவர்கள் உங்களுக்கு முன்னால் இப்பொழுது வருகை தந்து விட்டார்கள். எனக்கு ஞாபகம் வருகிறது, srilanka விலே இருந்து ஒரு பெரிய ஒரு ஷேக், எத்தனையோ முரீது, பல்லாயிரக்கணக்கான முரீதுகளை வழிநடத்துகின்ற மகான் ஒரு பெரிய ஷேக் அவர்கள் வெளிநாட்டுக்கு சென்றிருந்தார்கள். அந்த ஷேக் அவர்கள் துபாய் போன்ற ஒரு பெரிய நாட்டிலே போய் விமான நிலையத்தில் இறங்குகின்ற நேரத்திலே அந்த விமான நிலையத்தில் மக்கள் அலை மோதிக்கொண்டிருந்தார்கள். அதிகமான மக்கள் ஒன்று திரண்டு அந்த விமான நிலையத்திலே குமிந்து இருந்தார்கள். எங்களுடைய srilanka விலே இருந்து அந்த நாட்டுக்கு சென்ற அந்த ஷேக் நாயகம் அவர்கள் அந்த மக்களிடத்திலே கேட்டார்கள், நீங்கள் எல்லோரும் இங்கு ஒன்று சேர்ந்திருப்பது, குழுமி இருப்பது எதற்காக என்று கேட்டார். அவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய ஆத்மீக வழிகாட்டி, எங்களுக்கெல்லாம் இறை நெருக்கத்துக்கு உரிய வழியை சொல்லித் தருகின்ற மகான் அவர்கள் இங்கு வருகிறார்கள். எங்களுடைய நாட்டுக்கு இந்த விமான நிலையத்திலே வந்து இறங்குகிறார்கள். அவர்களை வரவேற்பதற்காக ஜன சமுத்திரம் நாங்கள் இங்கே அழைத்திரண்டிருக்கிறோம் என்றார்கள். ஆச்சரியமடைந்த அந்த ஷேக் நாயகம் அந்த முரீதுகளிடத்திலே கேட்டார்கள், யார் அவர்கள்? அந்த முரீதுகள் சொன்னார்கள், srilanka விலே இருந்து சையது அவுன் மௌலானா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வருகிறார்கள் என்று சொன்னார்கள். ஆச்சரியத்துக்கு மேல் ஆச்சரியம். எங்கட நாடு srilanka, அங்க நாட்டுக்கு வெளிநாடுகளிலே இருந்து ஷேகுமார்கள் வருகிறார்கள். எங்கட நாட்டிலிருந்து ஷேகுமார்கள் வெளியூர் குடாத்துக்கு போகிறார்களா நான் அந்த ஷேகை பார்க்காமல் போக மாட்டேன் என்று தன்னை அழைத்து செல்ல வந்த முஹிப்பீன்கள் முரீதீன்களை வைத்துக் கொண்டு பார்த்து கொண்டிருந்தார். பார்த்தால் பத்திக் ஷேட் அடித்து ஏழ்மை சாரம் அணிந்து ஒருவர் வந்து அவரை தூக்கி சுமந்து கொண்டு வருகிறார்கள் மக்கள். நான் அண்ணாந்து பார்த்தேன், எட்டி எட்டி பார்த்தேன், எனக்கு ஆச்சரியமோ ஆச்சரியம் என்று அந்த ஷேக் நாயகம் சொல்லி காட்டினார்கள். அவர்கள் தான் இலை கரை இலை இலை கரை மறை காயாக நமக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற சையீத் மௌலானா அவர்களுடைய இந்த மஜ்லிஸிலே இப்பொழுது நாங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா அவர்களுடைய சேவையை கபூல் செய்வானாக. ஆமீன். இப்படி ஸல்லல்லாஹு ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வை புகழ்ந்து பாடினார்கள். கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு காலத்தில் ரசூலுல்லாஹ்வை தூக்கினார்கள். தூக்கிய நேரம் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? கண்ட இடத்திலே கஅப் இப்னு ஸுஹைரை கொலை செய்யுமாறு பணித்தார்கள். அந்த கஅப் இப்னு ஸுஹைர் பின்னால் ரசூலுல்லாஹ்வுடைய உயர்வு, சிறப்பு, கண்ணியம், மதிப்புகளை புரிந்து கொண்டு விளங்கிக் கொண்டு இஸ்லாத்தில் வர ஆசை கொண்டார். ஆனால் அவருக்கு வர முடியாது. கண்டால் சஹாபாக்கள் கொல்லுவார்கள். என்ன செய்வது? மாறு வேடம் பூண்டார்கள். மாறு வேடம் பூண்டு ரசூலுல்லாஹிடத்திலே வருகிறார்கள். வருகின்ற நேரத்திலே ரசூலுல்லாஹ்வை போட்டி படித்தார், புகழ்ந்து படித்தார், ஆதரித்து படித்தார், அன்பு வைத்து படித்தார். அவர்களை ரசூலுல்லாஹ் நீ ஷிர்கு செய்கிறாய், நீ ஒரு பித்அத்தை செய்கிறாய், நான் சொல்லாத செய்யாத ஒன்றை நீ எப்படி செய்யலாம்? உன் இஷ்டத்துக்கு இஸ்லாத்தில் ஒன்றை கொண்டு வந்து எப்படி புகுத்தலாம்? அப்படி கேட்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மேனியிலே இருந்த ஒரு பரிவட்டம் அதை எடுத்து கஅப் இப்னு ஸுஹைரை போத்தினார்கள். சஹாபாக்கள் இனம் கண்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இது யாரும் அல்ல, கண்ட இடத்தில் நீங்கள் கொலை செய்யுமாறு பணித்த கஅப் இல்லை. ரசூலுல்லாஹ் அப்பொழுது அவரை ஏற்றுக்கொண்டார்கள், அங்கீகரித்துக் கொண்டார்கள், அவருக்கு திரு கலிமாவை சொல்லிக் கொடுத்தார்கள். நான் கேட்கிறேன், ஏராளமான காரிகள் அன்று இருந்தார்கள். அந்த காரிகளுக்கு குர்ஆன் தரம் குறைந்தது என்று எடுத்துச் சொல்வது இல்லை. எதிர்க்கிறவர்களுக்கு மத்தியிலே ஒரு விளக்கம் இப்படி சொல்ல வேண்டி இருக்கிறது. மௌலூதுகளை எதிர்க்கிறார்களே அவர்களுக்கு தான் நான் சொல்கிறேன், குர்ஆன் ஓதிய காரிகளுக்கு ரசூலுல்லாஹ் பொன்னாடை போத்தினார்கள் என்று எங்கேயாவது ஹதீஸிலே வந்திருக்கிறதா? வரலாறுகள் இருக்கிறதா? இல்லை, அப்படி வரவே இல்லை. அதே நேரத்திலே ஹதீசுகளை ரிவாயத்து செய்த ராவிகள் மனநமிட்டு ஹதீசுகளை பாதுகாத்து எங்களுடைய கரங்களுக்கு அது வர வழிவகுத்த உத்தமர்கள் சஹாபாக்களிலே இருந்தார்கள். அவர்கள் இப்படி பாராட்டப்பட்டார்களா? சரியா சட்டங்களை மக்களுக்கு சொல்லும் உன்னத அந்தஸ்து வாய்ந்த உத்தமர்கள் சஹாபாக்களிலே இருந்தார்கள். அவர்கள் இப்படி பாராட்டப்பட்டார்களா? இல்லை. பாராட்டப்பட்டது யார்? ரசூலுல்லாவை புகழ் பாடிய நபர் தான் என்றால் எந்த அளவுக்கு ரசூலுல்லாவை புகழ் பாடுவதை அல்லாஹ்வும் ரசூலும் ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி உன்னதமான ஒரு அமலை, சிறந்த ஒரு அமலை ஏன் நாம் எதிர்க்க வேண்டும்? ஏன் அவைகளை இல்லாமல் ஆக்க வேண்டும்? அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாவை புகழ் பாடிய அந்த கவிஞர்களின் வரிசையிலே இடம் பெறுகின்றார்கள். ஒரு தடவை ரசூலுல்லாஹ் கஅபாவை நோக்கி வரும் பொழுது ரசூலுல்லாவை ஒரு குதிரையின் மீது ஏற்றி கடிவாளத்தை தன் கையிலே பிடித்துக் கொண்டு அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா வைத்து படித்தார்கள். அந்த நேரத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹரம் ஷரீஃபிலே ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால் நீ பைத்தா படிக்கிறாய், அது ஏதோ அகௌரவம் போன்று கருதினார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹ் சொல்றார்கள், விடுங்கள், அவர் படிக்கட்டும். அவர் படிக்கிற இந்த கவிகள் எதிரிகளை வில்லிலிருந்து அம்பு போல் பாய்ந்து தாக்குவது போன்று தாக்குகிறது படி என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கல்லி அன்ஹு யா உமர், உமரே அவரை விடுங்கள், அவர் படிக்கட்டும் என்றார்கள். அப்படி என்றால் பாட்டு படிப்பவர்களை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ் பாடியவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதரித்தார்கள். நீங்கள் முடியும் என்றால் ரசூலுல்லாஹ் பாட்டு படிப்பதை எதிர்த்தார்கள் என்று ஒரு ஆதாரம் கொண்டு வாருங்கள் பார்க்கலாம். முடியாது, முடியாது, ஒரு நாளும் முடியாது. நாம் ஓதுகிற மௌலூதுக்கு ஆயிரம் ஆதாரங்களை காட்டலாம். அப்துல்லா ஜமாலி ஹஜ்ரத் வந்திருக்கிறார்கள், அவர்களுடைய வாயிலே இருந்து முத்துகள் உதிர்ந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு ஞாபகம் வருகிறது அபூ தாவூத் என்ற அந்த கிரந்தம், அபூ தாவூத் என்ற ஹதீஸ் கிரந்தம், அதை உலகத்துக்கு தந்த மகான் இமாம் அபூ தாவூத் ரஹமத்துல்லாஹி அலைஹி. அந்த மகான் அவர்கள் அபூ தாவூதை கிரந்தமாக ஆக்கி தந்தது மாத்திரமல்ல, அவர்கள் செய்த பணி அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே இனிமையாக அழகாக ஹதீஸ்களை ஒன்றும் பின் ஒன்றாக மக்களுக்கு தெளிவுபடுத்துவார்கள். அப்துல்லா ஜமாலி அவர்கள் அப்படி பேசும் பொழுது அந்த ஞாபகம் வருகிறது. ஒன்று முடிய உண்டு, ஒன்று முடிய உண்டு, ஒரு ஆதாரம் முடிய இன்னொரு ஆதாரம், இப்படி அவர்களும் பேசினார்கள். அவர்களுடைய காலத்திலே யார்? இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய பேச்சிலே மக்கள் மயங்கி போவார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய புகழை, உயர்வை, சிறப்பை எப்படியெல்லாம் சமூகத்துக்கு கொண்டு வந்து கொட்டுகிறார். அந்த காலத்தில் ஒரு பெரிய மகான், ஒரு வலியுல்லா இருந்தார்கள். விலாயத்துடைய பெரிய மாமகான். அந்த மகான் இவருடைய ஹதீஸை கேட்டுக் கொண்டிருந்து தன்னால் இவரின் மீது ஏற்பட்ட அன்பு, ரசூலுல்லாவின் மீது இருக்கிற அன்பினால் நாங்கள் ரசூலுல்லாவை புகழுகிறவர்களை நாங்கள் பாராட்டுகிறோம், ரசூலுல்லாவையும் பாராட்டுகிறோம், ரசூலுல்லாவை புகழ்கிறவர்களையும் பாராட்டுகிறோம். ரசூலுல்லாவை புகழ்கிறவர்களை நாம் ஏன் பாராட்ட வேண்டும்? அவர்கள் ரசூலுல்லாவை புகழுகிறார்கள் என்பதற்காக அவர்களை பாராட்டுகிறோம். சதகத்துல்லா அப்பா வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உலகம் பாராட்டுகிறது. ஏன்? அவர்கள் வித்ரியாவை கோர்வை செய்து தந்ததினால். இமாம் பூசரி ரஹமத்துல்லாஹி அலை அவர்களை உலகம் பாராட்டுகிறது. ஏன் அவர்களை பாராட்டுகிறோம்? அவர்கள் புர்தாவை கோர்வை செய்து தந்ததினால். அந்த மகானுடைய காலடியிலே போய் srilanka விலே இருந்து ஒரு சாரார் நாங்கள் புர்தாவை கோர்வை செய்த மகானுடைய மண்ணறைக்கு அப்படியே வட்டமாக இருந்து ஓதிவிட்டு வந்த என்னுடைய சகோதரர்கள் இப்பொழுது இங்கே இருக்கிறார்கள். இப்படி ரசூலுல்லாஹ்வை புகழ்ந்தவர்களும் புகழப்படுகிறார்கள். அந்த அடிப்படையிலே இமாம் அபூ தாவூத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை புகழ்வதை பார்த்து தன்னால் ஆனந்த மிகுதியினால் சகிக்க முடியாது உச்சகட்டத்துக்கு வந்த ஒரு விலாயத்துடைய பெருமாமகான் இமாம் அபூ தாவூத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவருடைய வீட்டுக்கு போனார்கள். வீடு தாளிடப்பட்டிருந்தது. வலியுல்லா அவர்கள் வீட்டை தட்டினார்கள். வீடு திறக்கப்படுகிறது. வீடு திறக்கப்படுகிறது. முன்னால் மிகப்பெரிய ஒரு விலாயத் பெற்ற மகான், ஊரெல்லாம் அவர்களை தேடி அலைகிறது. அவர்கள் என்னுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார்கள். ஆச்சரியமாக இருக்கிறது. இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, பெரிய மனிதரே, மாமனிதரே, நீங்கள் விலாயத்து பெற்ற மகான், உங்களை போன்ற மகான்கள் வருவதற்கு தகுதி இல்லாத இந்த ஏழையின் வீட்டுக்கு நீங்கள் ஏன் வந்தீர்கள்? உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால், அவசியம் இருந்தால், இந்த அடிமைக்கு ஒரு வார்த்தை சொல்லி இருந்தால் நான் உங்களை தேடி வந்திருப்பேன். நீங்கள் தேடி வருகிற அளவுக்கு நான் ஒரு உயர்ந்தவன் அல்ல.
ஏன் என்னை தேடி வந்தீர்கள் பெரியாரே என்று கேட்ட பொழுது அவர்கள், நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன், ஒரு விஷயம் நீங்க எனக்கு சொல்லணும். உள்ளுக்கு அழைப்பித்து அதபாக மரியாதையாக அந்த மகானுடைய கரங்களை முத்தமிட்டு அவர்களை உட்கார வைத்து பணிவோடு தாழ்மையோடு கீழே உட்கார்ந்து என்ன விடயம் என்று கேட்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், நான் விடயத்தை சொல்ல முன்னால் நீங்கள் உங்களுடைய கரத்திலே ஒரு சத்திய வாக்கு தர வேண்டும், நான் சொல்வதை நீங்கள் செய்ய வேண்டும். நீங்க ஒரு பெரிய மாமகான், உங்களுக்கு நான் வாக்கு தந்து அது என்னால் செய்ய முடியாமல் போய்விட்டால் அல்லாஹ்விடத்திலே நான் பெரிய குற்றவாளியாகுவேன், தண்டனைக்குரியவனாக நான் ஆகுவேன். நீங்க இறைநேசர், இறை நெருக்கம் பெற்ற ஒரு மகான், உங்களுடைய பதுவா என்னை விடாது, ஆகவே எனக்கு உங்களுக்கு வாய்தா தர பயமாக இருக்கிறது, முடியாது முடியாது என்று சொன்னார். அவர்கள் சொன்னார்கள், வலியுல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், உன்னால் முடியுமான ஒரு வேலையைத்தான் நான் உன்னிடத்தை கேட்க போகிறேன், அது எனக்கு தெரியும், உன்னால் முடியும் என்று தெரியும், அப்படி ஒன்றைத்தான் கேட்க போகிறேன். சரி பெரியார் அவர்களே, பரவாயில்லை, கரத்தை நீட்டினார்கள். நீங்க என்ன சொல்றீங்க சொல்லுங்களே. இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய கைமேல் அந்த விலாயத்து பெற்ற மகான் கையை வைத்து என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஆச்சரியமாக இருக்கும், அற்புதமான ஒரு விந்தையான விஷயத்தை சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? நீங்கள் நீங்கள் ரசூலுல்லாஹ்வுடைய பொன்மொழிகள், அந்த பொன்மொழிகளை மனனம் செய்து அந்த மனனம் செய்த பொன்மொழிகளை சமூகத்துக்கு மத்தியிலே முத்து முத்தாக கொட்டுகிறீர்கள். உங்களுடைய வாயிலே இருந்து ஆதாரங்கள் ஒன்று முடிய ஒன்று, ஒன்று முடிய ஒன்று, வரிசையாக வரிசை கிரமமாக இப்படி வந்து கொண்டே இருக்கிறதே. உலகத்துக்கு ரசூலுல்லாஹ்வுடைய பொன்மொழிகளை எடுத்து சொல்லும் உங்களுடைய அந்த நாக்கு, அந்த நாக்கை நான் முத்தமிட வேண்டும், முகந்து கொள்ள வேண்டும். நீங்கள் நாக்கை நீட்டுங்கள், நான் அப்படி செய்வதற்காக என்று கேட்டார்கள். இது முடியுமான ஒரு காரியம் என்றாலும் விலாயத்து பெற்றோர் மகான், அவருக்கு முடியாது என்று சொல்லவும் முடியாது, அது தனக்கு ஒரு குறைவு மாதிரியும் இருக்கிறது என்றாலும் வாய்தாவுக்கு மாறு செய்யவும் முடியாது. காலமெல்லாம் மனிதகுல மாணிக்கம், அன்பின் சிகரம், மதீனாவின் மா மன்னர் அவர்களை புகழ் பாடிய அந்த திருவாய்களை திறந்து நாக்கை நீட்டினார்கள். அந்த வலியுள்ள இறைநேசர் அந்த நாக்கை முத்தமிட்டார்கள் என்று இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வரலாற்றிலே எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இஸ்லாத்தை, தீனை, ஹதீஸை, குர்ஆனை சீராக விளங்கிய பெருமக்கள் உலகத்திலே எப்படி எப்படியெல்லாம் வாழ்ந்து காட்டினார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டி இருக்கிறோம். இப்படி ரசூலுல்லாவை புகழ் பாடியவர்கள் உலகத்திலே உயர்வடைந்தார்கள், உலகத்திலே மதிக்கப்பட்டார்கள், உலகத்திலே கண்ணியப்படுத்தப்பட்டார்கள். ரசூலுல்லாவை இகழ்ந்தவர்கள் எல்லாம் சமூகங்களில் இருந்து ஒதுக்கப்பட்ட வரலாறுகளையும் நாங்கள் பார்க்கிறோம் பார்க்கிறோம். வலீத் இப்னு முகீரா என்று ஒருவன் இருந்தான். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் அவன் ரசூலுல்லாவை இகழ்ந்தான். இகழும் பொழுது அவன் பாவித்த வார்த்தை ரசூலுல்லாவை மஜ்னூன், பைத்தியக்காரன் என்று சொன்னான். உலகத்திலே ரசூலுல்லாவை விட புத்திசாலி யாருமே இல்லை. அப்படியான ஒரு புத்திசாலியை எதிராக சித்தரித்தான். அப்படி சித்தரித்த அவனுக்கு என்ன நடந்தது? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனம் சாதித்தார்கள். எந்த பதிலும் சொல்லவில்லை, எதிர்த்து பேசவில்லை. ஆனால் அல்லாஹ் தஆலா வலீத் இப்னு முகீராவுக்கு பதில் சொன்னான். ஒரே அடியாக பதில் சொன்னாமல் ரசூலுல்லாவை அவன் மிக மோசமாக வார்த்தையினால் சொன்னதினால் மனம் நொந்திருக்கிற ரசூலுல்லாவுக்கு ஆறுதல் சொன்னான் அல்லாஹ் தஆலா. மா அந்த பினிஅமதி ரப்பிக பிமஜ்னூன், அல்லாஹ்வுடைய அருளால் நபியே நாயகமே நீங்கள் பைத்தியக்காரன் அல்ல என்று ரசூலுல்லாவை போற்றி புகழ்ந்து வாழ்த்தி அடுத்ததாக வலீத் இப்னு முகீராவை பற்றி அல்லாஹ் சொல்ல ஆரம்பித்தான். ஹம்மாதின் மஸ்ஸாயின் பினமீம் மன்னாயின் லில் கைரி மூத்ததின் அசீம் உதுல்லிம் பஅத ஸாலிக தனீம். அல்லாஹ் தஆலா ஏசினான், அல்லாஹ் தஆலா திட்டினான். யாருக்கு ஏசினான்? ரசூலுல்லாவை எதிர்த்தவனை ஏசினான் அல்லாஹ் தஆலா. எப்படி ஏசினான்? ஹம்மாதின் குறை பேசித் திரிகிறவன், மஸ்ஸாயின் பினமீம் கோல் சொல்லித் திரிகிறவன், மன்னாயின் லில் கைர் நல்லவைகளை தடை செய்கிறவன். கவனித்து பாருங்கள், இந்த இந்த வரைவிலக்கணம் யாரில் இருக்குமோ அவர்களெல்லாம் வலீத் இப்னு முகீராவுடைய கூட்டாளிமார்கள். நாளை மறுமையிலே அவர்களோடு இவர்களும் சேர்ந்து கொள்வார்கள். இப்படி அல்லாஹு தஆலா கடைசியாக என்ன கொண்டு வந்து முடித்தான்? உதுல்லிம் பஅத ஸாலிக தனீம், எல்லாத்துக்கும் பின்னால பொறப்பு சரியில்லை என்று அல்லாஹு தஆலா சொன்னான். அப்படி சொன்ன உடனே குர்ஆன் உண்மையானது, வஹி உண்மையானது, முழு உலகமும் ஏற்றுக்கொண்டு எதிரிகளும் ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் சொன்னார்கள், வலீத் நீ என்னப்பா உன்னோட பொறுப்பு சரியில்லையா, உங்களை நாங்க பெரிய மனுஷன் நினைச்சு கொள்கின்றாய், நல்ல குடும்பம், நல்ல அப்படி நல்ல இப்படி, நீ பார்த்தா ஆக மோசமா இருக்கிற உன்னோட குடும்பம். அதுதான் வகையில வந்துட்டு இவனுக்கு தாங்க முடியாத ஒரு கவலை. தன்னுடைய தாயிடத்திலே போனான். தாயிடத்தில் இதை பேசலுமா? தாயோடு ஒரு பிள்ளை இதை கேட்கலுமா? தன்னுடைய தாயிட்ட பேர் கேட்கிறான், உம்மா நான் யாருக்கு பிறந்தேன்? எங்க வாப்பாக்கு இல்லையா? உம்மா முகத்தை மூடிக்கொண்டு அங்கல போறாங்க. இவனும் போறான், கேட்கிறான். அவன் இங்க போறான், அங்கு போய்த்து கேட்கிறான். ஒரு மாதிரி மகனோடு உம்மை பேசுற வார்த்தை அல்ல இது. தன்னால் ஒரு ஒரு பதிலும் வராத கட்டத்திலே அடிப்பேன், வெட்டுவேன், கொல்லுவேன் என்று சொன்ன பிறகு பயந்து அந்த தாய் சொன்னால், மகனே உன்னுடைய வாப்பாவுக்கு ஆண்மை இல்லை, நான் இன்னொருத்தரோட தான் உன்னை பெற்றேன் என்று சொன்னார். ஆகவே இந்த வரலாறுகளுக்கு சரியான விளக்கம் சொல்லும் முஃபஸ்ஸிரீன்கள் ரசூலுல்லாஹ் குறையில்லாத நபி, அவர்கள் யாராவது குறை கண்டால் அவர்களை சமூகத்துக்கு மத்தியிலே தரம் குறைத்து பேசினால் பிறப்பிலே குறை இருக்கிறது என்ற உண்மை தப்சீர்களில் எழுதப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை உங்களுடைய ஞாபகத்துக்கு தந்து விடைபெறுகின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அற்புதமான கருத்தினை அகமது பலீல் காசிமி அவர்கள், எங்களுடைய சங்கைக்குரிய மௌலவி அவர்கள் எங்களுக்காக தந்தார்கள். உண்மையிலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்தவர்கள் அவர்கள் புகழப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். The hundred என்கின்ற புத்தகத்தை எழுதிய மைக்கேல் எச் ஹார்ட் என்று உலகம் முழுவதும் எத்தனையோ